Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, 10 பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் பள்ளி கட்டடம் இடிந்து வீழ்ந்தது, 65 மாணவர்கள் சிக்கி தவிப்பு. கனடிய நகராட்சி தேர்தலில் ஈழத் தமிழர் வெற்றி. ஆப்கானிஸ்தானில் தொலைத்தொடர்பு சேவைகள் முடக்கம். கரூர் துயர சம்பவம் பின்னணியில் திட்டமிட்ட சதி, திமுக அரசுக்கு சிக்கல். புலம்பெயர்வோர் பயணிக்க சிறு படகுகளுக்கு பதில் பெரிய படகுகள், பின்னணி குறித்து எச்சரிக்கும் குற்றவியல் நிபுணர். சிஎம் சார் பழிவாங்க வேண்டுமென்றால் என்னை பழிவாங்கட்டும், வீடியோ வெளியிட்ட விஜய். லண்டனில் உள்ள காந்தி சிலை சேதம், இந்தியா கடும் கண்டனம். இனி விரிவான செய்திகள். மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் நாளை மறுதினம் கொண்டாட இருக்கும் நிலையில் லண்டன் பல்கலைக்கழகம் அருகே உள்ள அவரது சிலை சேதப்படுத்தப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. லண்டனில் உள்ள டேவிஸ்டாக் சதுக்கத்தில் மகாத்மா காந்தி சிலை கடந்த 1968ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது வெண்கல சிலையாகும். சிலை சேதப்படுத்தப்பட்டதற்கு இந்திய அரசு சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கிலாந்தில் உள்ள இந்திய தூதரகம் இது ஒரு அவமான செயலாகும், அகிம்சையின் மரபு மீதான தாக்குதலாகும் என்றும் தெரிவித்திருக்கிறது. இது வெறும் சிலையை சேதப்படுத்தியது மட்டுமல்ல, இன்னும் 3 நாட்களில் சர்வதேச அகிம்சை தினம் வரும் நிலையில் அகிம்சை சித்தாந்தத்தின் மீதான வன்முறை தாக்குதல் என தெரிவித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் நாடு தழுவிய ரீதியில் தொலைத்தொடர்பு சேவைகள் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நாட்டில் அரசமைத்துள்ள தலிபான்கள் ஃபைபர் ஆப்டிக் இணைய இணைப்புகளை துண்டிக்க தொடங்கிய சில வாரங்களுக்கு பிறகு இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நாடு தற்பொழுது முழுமையான இணைய முடக்கத்தை சந்தித்து வருவதாக இணைய கண்காணிப்பு அமைப்பான நெட்பிளாக்ஸ் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தலைநகர் காபூலில் உள்ள அலுவலகங்களுடனான தொடர்பை இழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் முழுவதும் தொலைபேசி இணைய மற்றும் செயற்கைக்கோள் தொலைக்காட்சியும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட காரணங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இருப்பினும் 2021 அதிகாரத்தை கைப்பற்றியதிலிருந்து தலிபான்கள் இஸ்லாமிய சரியா சட்டத்தின் விளக்கத்தின்படி ஏராளமான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் குவெட்டாவில் எல்லை பாதுகாப்பு படை தலைமையகம் அருகே குண்டுவெடிப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குவெட்டாவில் உள்ள சர்கூன் சாலையில் நடந்த இந்த குண்டுவெடிப்பில் 10 பேர் பலியாகியிருக்கின்றனர். குண்டுவெடிப்பை தொடர்ந்து குவெட்டா பகுதியில் துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டதால் மக்கள் அலறியடித்து ஓடியிருக்கின்றனர். தகவல் அறிந்து காவல்துறை மற்றும் மீட்புக் குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்கின்றன.
பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்திருக்கின்றனர். குண்டுவெடிப்பு காரணமாக அருகிலுள்ள கட்டடங்களின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் உடைந்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இதில் பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் 4 பேர் உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. 32 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பலோசிஸ்தான் சுகாதார அமைச்சர் அனைத்து மருத்துவமனைகளிலும் நகரம் முழுவதும் அவசர நிலையை அறிவித்திருக்கின்றார். ஆலோசகர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் துணை மருத்துவ ஊழியர்கள் உடனடியாக பணிக்கு வருமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. குண்டுவெடிப்புக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர். கரூரில் இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னணியில் ஏதோ சதி இருப்பதாக தெரிவதாக இந்திய மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரியான நடிகையும் எம்பியுமான ஹேமமாலினி தெரிவித்திருக்கின்றார். கரூர் சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக பாஜக நடிகையும் எம்பியுமான ஹேமமாலினி தலைமையில் 8 எம்பிக்கள் அடங்கிய குழுவை அமைத்திருக்கிறது. இந்த குழு தமிழ்நாட்டுக்கு வந்து சம்பவம் நடைபெற்ற இடமான கரூரில் ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஹேமமாலினி, இந்த சம்பவம் நடந்த பிறகு நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். செப்டம்பர் 27 ஒரு சோகமான விபத்து நடைபெற்றிருக்கின்றது. என்ன நடந்தது என்பதை பார்க்க நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். சம்பவ இடத்தை நேரில் பார்த்திருக்கின்றோம். அது மிகவும் மோசமாக இருந்தது. உள்ளூர் மக்களும் தாங்கள் கண்டதை எங்களிடம் தெரிவித்திருக்கின்றனர். விஜய் எந்த நேரத்தில் வந்தார், எத்தனை இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் வந்தனர் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு சிறிய இடத்தில் கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்தது தவறான விடயமாகும். விஜய் ஒரு பெரிய பேருந்தில் வந்தார். இதில் ஏதோ சதி இருப்பதாக தெரிகிறது என்று ஹேமமாலினி தெரிவித்திருக்கின்றார். 41 பேர் இறந்தது மிகவும் சோககரமானது. மருத்துவமனையில் 51 பேர் இன்னும் வேதனையில் காணப்படுகின்றனர். எங்கள் கேள்வி, இதற்கு யார் பொறுப்பு? கூட்டம் நடத்தும் இடத்தில் அனுமதி அளித்த நிர்வாகிகளும் அமைப்பாளர்களும் யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கனடாவில் நகராட்சி ஒன்றின் உறுப்புரிமைக்காக நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஈழத்தமிழர் ஒருவர் வெற்றி ஈட்டியுள்ளார். கனடாவின் ஸ்காப்ரோ ரக் ரிவர் தொகுதியில் நடைபெற்ற நகராட்சி இடைத்தேர்தலில் நீத்தன் சான் என்று அழைக்கப்படும் நீத்தன் சண்முகராஜா வெற்றி ஈட்டியிருக்கின்றார். இந்த தொகுதி டொரண்டோ மாநகராட்சியின் ஒரு பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தல் வெற்றி பெற்ற அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. நீதன் சண்முகராஜா 5174 வாக்குகளை பெற்றுக்கொண்டார் என்பதுடன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனுஸ்ரீ ஸ்கந்தராஜா 3374 வாக்குகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றார். தாம் கடந்த காலங்களில் வழங்கிய சேவையையும் தமது அயராத உழைப்பினையும் மக்கள் அங்கீகரித்துள்ளனர் என நீதன் சண்முகராஜா தெரிவித்திருக்கின்றார். குறித்த தொகுதியில் ஜெனிஃபர் மெக்கல்வி நகராட்சி மன்ற உறுப்பினராக கடமையாற்றி வந்தார்.
எனினும் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டு வெற்றி ஈட்டிய காரணத்தினால் அந்த நகராட்சி மன்ற உறுப்புரிமை பதவி வெற்றிடமாகியிருக்கிறது. அதற்காக நடைபெற்ற இடைத்தேர்தலில் நீதன் சண்முகராஜா வெற்றி ஈட்டியிருக்கின்றார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரையில் அவர் இந்த நகராட்சி மன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பார் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 46 வயதான நீதன் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர் என்பதுடன் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் கற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்காக சிறு படகுகள் மூலம் புலம்பெயர்வோர் ஆங்கில கால்வாய் வழியாக பயணிப்பது குறித்த விடயம் அனைவரும் அறிந்தது. சிறு படகுகளில் எக்கச்சக்கமான ஆட்களை ஏற்றிக்கொண்டு அவர்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆள்கடத்தல்காரர்கள் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு காணப்படுகின்றது. இந்த நிலையில் சிறு படகுகளுக்கு பதிலாக பெரிய படகுகளை பயன்படுத்த துவங்கியுள்ளார்கள் கடத்தல்காரர்கள். ஆனால் அது ஒன்றும் எல்லை பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாடுகளுக்கு பயந்தோ புலம்பெயர்வோர் நலனுக்காகவோ அல்ல என எச்சரிக்கிறார் குற்றவியல் நிபுணரான தியூஸ்டே ரெய்டானோ. ஆம், மேலும் அதிக எண்ணிக்கையில் புலம்பெயர்வோரை படகுகளில் ஏற்றிக்கொள்வதற்காகத்தான் பெரிய படகுகள் என்று கூறும் அவர், அந்த பெரிய படகுகளிலும் கடத்தல்காரர்கள் அளவுக்கு அதிகமான புலம்பெயர்வோரைத்தான் ஏற்றுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த படகுகளை கடத்தல்காரர்களுக்கு விற்பதன் சர்வதேச பின்னணி குறித்தும் விளக்கியிருக்கிறார் ரெட்டனோ. ஆம், அந்த படகுகளில் பல சீனாவில் தயாரிக்கப்பட்டு துருக்கி வழியாக கொண்டு வரப்பட்டு ஜெர்மனியில் சேமித்து வைக்கப்பட்டு பின்னர் ஐரோப்பா முழுவதும் விநியோகிக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோத புலம்பெயர்வோர் பயன்படுத்தும் சிறு ரப்பர் படகுகள் ஜெர்மனியில் சேமிப்பகங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து பிரித்தானிய அதிகாரிகள் ஜெர்மனியுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த படகுகளை பறிமுதல் செய்ய நடவடிக்கை துவங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரூர் உயிரிழப்பு விவகாரம் குறித்து தவெக தலைவர் விஜய் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தவெக மாநாட்டின் செயலாளர்கள் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் வதந்தி பரப்பியதாக கூறி 25 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் யூடியூபர் ஃபெலிக்ஸ் உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். உயிரிழப்பு நடைபெற்ற பின்னர் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மருத்துவமனைக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் பேசிய நிலையில் விஜய் தனி விமானம் மூலம் சென்னைக்கு சென்றது கடும் விமர்சனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் வீடியோ மூலம் விளக்கமளித்திருக்கின்றார். இதில் பேசிய அவர், என் வாழ்க்கையில் இதுவரையில் இது போன்ற வலியை அனுபவித்தது இல்லை. நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. உயிரிழந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் மருத்துவமனைக்கு செல்லாமல் சென்னை வந்துவிட்டேன். விரைவில் மக்களை சந்திப்பேன். ஏற்கனவே 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தோம். அங்கெல்லாம் நடக்காமல் கரூரில் மட்டும் ஏன் நடக்கிறது? மக்களுக்கு எல்லாம் தெரியும். கரூர் மக்கள் நடந்த உண்மைகளை சொல்லும் போது எனக்கு கடவுளே வந்து சொல்வது போல் இருக்கிறது.
சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியே வரும். நாங்கள் எங்களுக்கு தரப்பட்ட இடத்தில்தான் பேசினோம். அதை தாண்டி எந்த தவறும் செய்யவில்லை. இருந்தாலும் நமது தவெக நிர்வாகிகள் மற்றும் சமூக வலைதள நண்பர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சிஎம் சார் பழிவாங்க வேண்டுமென்ற எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். தொண்டர்கள் மீது கை வைக்க வேண்டாம். வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ தான் நான் இருப்பேன். தோழர்களே, நமது அரசியல் பயணம் இன்னும் வீரியமாக தொடரும் எனவும் பேசியிருக்கின்றார். இந்தோனேசியாவின் கிழக்கு ஜாவா நகரமான சிட்டோர்ஜோவில் இஸ்லாமிய பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் ஒரு பகுதியில் கட்டிட விரிவாக்க பணி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் மாணவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருந்த போது பள்ளி கட்டிடம் திடீரென்று இடிந்து வீழ்ந்திருக்கின்றது. இதில் ராட்சத கான்கிரீட்டுகள் சரிந்திருக்கின்றன. இதன் இடிபாடுகளுக்குள் ஏராளமான மாணவர்கள் சிக்கிக் கொண்டனர். உடனே போலீசார் மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஒருவர் பிணமாக மீட்கப்பட்டதாகவும் 99 மாணவர்கள் காயங்களுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இடிபாடுகளில் பல உடல்களை கண்டதாகவும் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் மீட்பு படையினர் தெரிவித்திருக்கின்றனர். இடிபாடுகளில் சிக்கியவர்கள் பெரும்பாலானோர் ஆண்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கட்டடத்தின் மற்றொரு பகுதியில் மாணவிகள் தனியாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கட்டிட இடிபாடுகளில் 65 மாணவர்கள் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் 7 முதல் 11ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறும்போது, இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்களுக்கு ஆக்சிஜன் மற்றும் தண்ணீரை வழங்கி அவர்களை உயிருடன் வைத்திருக்கின்றோம். அவர்களை மீட்க போராடி வருகின்றோம். உயிருடன் இருப்பவர்களை காப்பாற்றுவதில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இடிந்து விழுந்த பள்ளி கட்டடம் முன்பு மாணவர்களின் பெற்றோர் உறவினர்கள் அழுதபடி திரண்டிருக்கின்றனர். இதற்கிடையே கட்டடத்தின் 3ஆம் மாடியில் கட்டுமான ஊழியர்கள் சிமெண்ட் கலவையை ஊற்றிய பிறகு கட்டிடம் இடிந்து வீழ்ந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.